தீபாவளியை முன்னிட்டு பதினோரு சிறப்பு ரயில்களை தமிழகத்தின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இயக்க வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. எந்தெந்த பகுதியிலிருந்து இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மக்கள், இது பரிந்துரை தான். இந்த பரிந்துரையில் நிறுத்தங்கள் இருக்காது. இந்த ரயில் கடந்து போனால் முக்கியமான சந்திப்பு மட்டும்தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த ரயில் எந்தெந்த வழித்தடம் வழியாக போக போகுதுன்னு. ஸோ கோச் காம்போசிஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நிறுத்தங்கள் வந்து ஒப்புதல் கிடைக்கப்பெறும்போது வரும். இப்போ வந்து எத்தனை சேவைகள் எங்கெங்கேருந்து இயக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். Train number zero six zero one two zero six zero double one Nagercoil Tambaram, Tambaram Nagercoil இடையே வந்து சிறப்பு ரயிலை வந்து இயக்க பரிந்துரை செஞ்சுருக்காங்க. நாகர்கோவிலிருந்து செப்டம்பர் இருபத்தி எட்டு முதல் நவம்பர் இருபத்தி ஆறு வரையும், தாம்பரத்திலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் நவம்பர் இருபத்தி ஏழு வரையும் மொத்தமாக ஐந்து சேவைகள் இயக்க பரிந்துரை செஞ்சுருக்காங்க. தாம்பரத்திலிருந்து ஐந்து சேவைகள், நாகர்கோவிலிருந்து ஐந்து சேவைகள். நாகர்கோவில் சந்திப்பிலிருந்து இரவு பதினொன்று முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் மதியம் பன்னிரெண்டு பதினைந்திற்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். தாம்பரத்திலிருந்து மூன்று முப்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது நாகர்கோவில் சந்திப்பை காலை ஐந்து முப்பது மணிக்கு சென்று சேரும். இந்த ரயில் வந்து திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, மயிலாடுதுறை, விழுப்புரம் வழியாக இயக்க பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அதாவது மெயின் லைன் வழியாக இந்த ரயிலை வந்து இயக்க பரிந்துரை செஞ்சுருக்காங்க. Train number zero six zero seven zero zero six zero six nine Tirunelveli Chennai Egmore, Chennai Egmore Tirunelveli இடையே வந்து சிறப்பு ரயிலை இயக்க வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. திருநெல்வேலியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் இருபத்தி மூன்று வரையும், சென்னை எழும்பூர்லேருந்து செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் இருபத்தி ஏழு வரையும் இயக்க வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. திருநெல்வேலியிலிருந்து ஐந்து சேவைகள், சென்னை எழும்பூர்லேருந்து ஐந்து சேவைகள். இந்த ரயிலோட வழித்தடம் அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கு. Train number zero six zero one seven zero six zero one eight Thoothukudi Chennai Egmore, Chennai Egmore Thoothukudi இடையே வந்து சிறப்பு ரயில் இயக்கம் வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. தூத்துக்குடியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் அக்டோபர் இருபத்தி ஏழு வரையும், சென்னை எழும்பூர்லேருந்து செப்டம்பர் முப்பது முதல் அக்டோபர் இருபத்தி எட்டு வரையும் இயக்கம் வந்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மொத்தமாக வந்து தூத்துக்குடியிலிருந்து ஐந்து சேவைகள், சென்னை எழும்பூர்லேருந்து ஐந்து சேவைகள். இந்த ரயிலோட வழித்தடம் பார்த்துடலாம். இந்த ரயில் வந்து விருதுநகர், காரைக்குடி, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம் வழியாக இயக்கப்பட உள்ளது. Train number zero six zero five four zero six zero five three Nagercoil Chennai Central, Chennai Central Nagercoil இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. நாகர்கோவில் சந்திப்பிலிருந்து செப்டம்பர் முப்பது முதல் அக்டோபர் இருபத்தி எட்டு வரை, சென்னை சென்ட்ரலிருந்து அக்டோபர் ஒன்று முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்பது வரை இந்த சிறப்பு சேவையானது இயக்கப்பட உள்ளது. நாகர்கோவிலிருந்து ஐந்து சேவைகள், சென்னை சென்ட்ரலிருந்து ஐந்து சேவைகள். இந்த ரயிலோட வழித்தடத்தை பார்த்துடலாம். திருநெல்வேலி, திண்டுக்கல், கரூர், சேலம், ஜோலார்பேட்டை வழியாக தான் இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six one four five zero six one four six Chennai Central Sengottai, Sengottai Chennai Central இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரலிலிருந்து செப்டம்பர் இருபத்தி எட்டு முதல் அக்டோபர் இருபத்தி ஆறு வரையும், செங்கோட்டையிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் அக்டோபர் இருபத்தி ஏழு வரையும் இந்த சிறப்பு ரயில் சேவையானது இயக்கப்பட பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயிலோட வழித்தடம் பார்த்தலாம். ஜோலார்பேட்டை, சேலம், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், ராஜபாளையம் வழியாகத்தான் இந்த ரயில் வந்து இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. Train number zero six one two one zero six one double two Chennai central Sengottai, Sengottai Chennai central இடையே கூடுதலாக ஒரு ரயிலை இயக்க வந்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரலிருந்து செப்டம்பர் இருபத்தி நான்கு முதல் அக்டோபர் இருபத்தி இரண்டு வரையும், செங்கோட்டையிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் இருபத்தி மூன்று வரையும் இயக்க பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இந்த ரயிலும் வந்து தலா ஐந்து ஐந்து சேவைகள், செங்கோட்டையிலிருந்து ஐந்து சேவைகள், சென்னை சென்ட்ரலிருந்து ஐந்து சேவைகள் இயக்க பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இந்த ரயிலோட வழித்தடத்தை பார்த்துடலாம். இந்த ரயில் வந்து ஜோலார்பேட்டை, சேலம், கரூர், திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி வழியாக இயக்க வந்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. Train number zero six one two three zero six one two four Chennai Central Coimbatore, Coimbatore Chennai Central இடையே சிறப்பு ரயில் இயக்கம் வந்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் இருபத்தி மூன்று வரையும், கோயம்புத்தூர்லேருந்து செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் இருபத்தி நான்கு வரையும் இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயிலோட வழித்தடம் பார்த்தோம்னா ஜோலார்பேட்டை சேலம் வழியாக தான் இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six one four five zero six one four six Chennai Central Ernakulam, Ernakulam Chennai Central இடையே பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு வழியாக சிறப்பு ரயிலான இயக்கம் வந்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. எர்ணாகுளத்திலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் இருபத்தி மூன்று வரையும், சென்னை சென்ட்ரலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் இருபத்தி நான்கு வரையும் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலும் ஐந்து ஐந்து சேவைகள் இயக்கப்பட இருக்கு இரு திசைகளிலும். Train number zero six one five zero zero six one four nine Thiruvananthapuram Chennai Central, Chennai Central Thiruvananthapuram இடையே வந்து சிறப்பு ரயில் வந்து இயக்க பரிந்துரை செஞ்சுருக்காங்க. பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, ஜோலார்பேட்டை வழியாக வந்து இந்த ரயில் வந்து இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. திருவனந்தபுரத்திலிருந்து செப்டம்பர் இருபத்தி நான்கு முதல் அக்டோபர் இருபத்தி இரண்டு வரையும், சென்னை சென்ட்ரலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் இருபத்தி மூன்று வரையும் இந்த சிறப்பு ரயில் வந்து இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. Train number zero six one five one zero six one five two Chennai Central Kanyakumari, Kanyakumari Chennai Central இடையே வந்து சிறப்பு ரயில் இயக்க வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. சென்னை சென்ட்ரலிருந்து செப்டம்பர் இருபத்தி மூன்று முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்று வரையும், கன்னியாகுமரியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி நான்கு முதல் அக்டோபர் இருபத்தி இரண்டு வரையும் இந்த சிறப்பு ரயிலானது இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயில் வந்து ஜோலார்பேட்டை, சேலம், கரூர், திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி வழியாக இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. Train number zero six one five three zero six one five four Tirunelveli Chengalpattu, Chengalpattu Tirunelveli இடையே வந்து சிறப்பு ரயில் இயக்க பரிந்துரை செஞ்சிருக்காங்க. மதுரை, திருச்சிராப்பள்ளி, விருத்தாச்சலம், விழுப்புரம் வழியாக இந்த ரயில் வந்து இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் இருபத்தி ஆறு வரையும், செங்கல்பட்டுல இருந்தும் செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் இருபத்தி ஆறு வரை இயக்க வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இந்த நேர விவரங்கள் வந்து நான் முதல் ரயிலுக்கு மட்டும் குறிப்பிட்டேன், மற்ற ரயில்களுக்கு குறிப்பிடலை. ஏன்னா நிறுத்தம் கொடுக்கும்போது நேரத்தில் ஒரு சில நேரம் மாற்றங்கள் ஏற்படலாம். தற்போது வந்து பதினோரு ரயில்களுக்கு வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இதில் வந்து எத்தனை ரயில்களுக்கு ஒப்புதல் கிடைக்குதோ அத்தனை ரயிலுக்கான முன்பதிவானது ரொம்ப சீக்கிரமே துவங்க இருக்கும். அதுக்கான ஒரு வீடியோ நான் உங்களுக்கு முன்னாடியே போட்டுறேன். இன்ஃபர்மேஷன் கிடைத்த உடனே. தமிழ்நாட்டில் வந்து ரயில்கள் இயக்க பரிந்துரை செய்யப்படாத ஒரே இடம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொப்போசலில் ராமேஸ்வரம் மட்டும்தான். ஓகே மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.